ஒரு வழியாக கோன்சங் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிட்டேங்க. இறங்கி நடக்கிறேன், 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 நடந்துக்கிட்டே இருக்கிறேங்க. எல்லா ஏர்போர்ட்டும் இப்போ எல்லாம் ரொம்ப பெருசாக வச்சுட்டாங்க. வயசான ஆட்கள்லாம் வந்தாக்கா வீல் சேர் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி தாங்க ஒரு நிலமை. எல்லா ஏர்போர்ட்டுமே இப்போ அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு கண்ட்ரிக்கு போகும்போதெல்லாம் சின்ன கண்ட்ரி மாதிரி தெரியுது, போனால் ஓடிக்கிட்டே இருக்குது. இது போல் chinaல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏர்போர்ட்டுக்கு உள்ளுக்குள்ளே போயாச்சு. கோன்சாங் ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் வந்துக்கிட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் வச்சுருக்காங்க. பாட்டில் இருந்தால் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுபோல் டாய்லெட்டுக்கும் போய் பார்த்தேங்க. ரொம்ப மோசம்லாம் இல்லை, ஓரளவு க்ளீனாக தான் இருந்துச்சு. வாட்டர் இல்லை. இந்த இடத்துல பார்க்குறீங்களா, இது வந்து வைஃபைக்குள்ள கியோஸ்க்கு. இதில் உங்கள் பாஸ்போர்ட்டை வச்சு ஸ்கேன் பண்ணிட்டேன்னாக்கா வைஃபை டக்குன்னு கனெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை முடிச்சுட்டு ட்ரான்ஸ்ஃபர் எங்கிட்டெல்லாம் போகிறது, எக்ஸிட் எங்கிட்டெல்லாம் போகிறதுன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு போர்டும் போட்டிருக்காங்க. மெயினாக வந்து எல்லாமே இங்கிலீஷில் இருந்ததுனால நம்மளுக்கு வந்துக்கிட்டு ஒரு கஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. இங்கே தாங்க பாஸ்போர்ட் மேனுவல் என்ட்ரிங்க. அந்த ஒரு காலத்துலலாம் நம்ம சென்னை ஏர்போர்ட்லாம் அந்த பேப்பரில் எழுதி கொடுப்போம்ல, அது மாதிரி பேப்பர்லையும் எழுதணும். இப்போ எழுதி கொடுத்துட்டு க்யூ ரொம்ப பெருசில் நிற்கிது. இமிக்ரேஷன் கிளியர் பண்ணுறது இருக்க, அடே அப்பா தலைவலியே வந்துன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய இமிக்ரேஷன், அவ்வளோ பெரிய இது. இது மாதிரி வீடியோக்களில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுட்டாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.